Hi friends, welcome to Sangavi Samayal. எனக்கு today's lunch menu நம்ம வீட்டில் என்ன lunch வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு சுட சுட சோறு, அதுக்கடுத்து டெசர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கேசரி. இந்த கேசரி வந்து பிளைன் கேசரி தான். இது எதுக்காக செஞ்சுருக்கேன்னா இவங்களுக்காக தான். என்னடா அது இவங்களுன்னு சொல்லிட்டு கடாய் காட்டுன்னு பார்க்குறீங்களா? இவங்க தான் நம்ம வீட்டுக்கு வந்த நியூ கெஸ்ட்டு. நம்ம சமையல் கட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து இதிலெல்லாம் நிறைய குக்கிங்ஸ்லாம் பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடாய் வந்து வாங்கினது, இது வந்து மெல்டன் பிராண்ட்லேருந்து கடாய் வாங்கியிருக்கேன். இது வந்து கிளாஸ் லிட்டோட வரும். இதோட அன்பாக்சிங் வீடியோ வந்து நம்ம வீடியோ வந்து வரும் நம்ம சேனலில், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி அந்த கடாய் வந்ததில் அது ஃபஸ்ட்டு கேசரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முட்டை குழம்பு வச்சாச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இதுதான் புது கடாயில் நம்ம வந்து முட்டை குழம்பு சூப்பராக வந்து எம்மையாக வச்சாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. இதோட அன்பாக்சிங் வீடியோ வரும்போது கண்டிப்பாக பாருங்கள். நல்லா அடி பிடிக்காம நல்லா வருது. ஸ்டீலில் வந்து சமைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால தான் நான் ரொம்ப நல்லா வந்து வாங்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி வாங்கிட்டேன். இப்போ சுட சுட சோறு போட்டுக்கலாம். இப்போ சோறு போட்டாச்சு. இப்போ வந்து முட்டை குழம்பு போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி மரக்கரண்டிலாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கோடாக ஒரு மாதிரி அசிங்கமாக இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி உட்டன் கரண்டிலாம் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். வதக்கும் போது மட்டும் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது இன்றைக்கி வந்து கடாய்க்காக செஞ்ச கேசரி, அதையும் கொஞ்சமாக வச்சுக்கலாம். இன்றைக்கி முந்திரி திராட்சைலாம் எதுவுமே போடலை, ப்ளைனாக தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சுட சுட சோறு, முட்டை குழம்பு, அதுக்கப்புறமா வந்து ஸ்வீட்டுக்கு கேசரி செஞ்சுருக்கோம். சிம்பிளான lunch menu தான். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.